அங்கே இருக்கிற எல்லாரும் அடிச்சு போடுவார். யார்? விஜயகாந்த். என்னை மட்டும் இது வரையும் அடிச்சதே இல்லை. இப்போ என்ன சொல்கிற, என்ன சொல்கிறேன்னு இல்லை, என்ன ஏய் என்ன என்ன கேட்பார். போடா முதல்ல, டேய் சாப்பாடு ஒழுங்காக போட மாட்டேங்கிற. அதாவது அவர்கிட்டே சாப்பிட்டு அவர்கிட்டே இது பண்ணி அவரை கிண்டல் பண்ணுவேன் நான். நடிக்க நான் ஒழுங்காக நடிக்கவே தெரியல, அப்புறம் எப்படி ஓடும் படம்? எப்போ பார்த்து ஒரு பொம்பளையே ஏறலை வணக்கம் சொல்லுவேன். டேய் 100 ரூபா பிளாக் எவன் சொன்னேன் எவன் சொன்னான்னு கேட்பேன். அந்த மாதிரியெல்லாம் நடக்கும் பயங்கரமாக. என்ன அவர் இன்னைக்கு வந்தாலும் சரி பார்த்தாருன்னா டேய் சுப்புராஜ்ன்னு சொல்லுவார். அதனால் அண்ணன் அதை வந்து அது உலகத்திலே என்னை மறக்க முடியாது. என் வாய்ஸ் உள்ள வரையும் என் பிள்ளைகள்கிட்டையும் சொல்லியிருக்கிறேன். புரட்சி தலைவர் வந்து நான் பார்த்து அவர்கிட்ட கையில் வாங்கி சாப்பிட்ருக்கிறேன். இவர்கிட்ட சாப்பிட்டே வளர்ந்துருக்கேன். அப்புறம் அவர்கிட்ட வெள்ளை அமைச்சர், அவர் கரும்பு அமைச்சர். இவர் கரும்பு அமைச்சர் கொடுத்து கொடுத்து வளரக்கூடிய ஒரே ஒப்பட்ட தலைவர் யாருன்னா விஜயகாந்த் சொல்லுவேன். அப்படி சொல்லுவேன்.